லேசா எக்கோ ஐயா.
தம்பி வாலி பேத்து பண்ணலாம் மைக்கிய.
Hello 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 hello. தெற்காண்டி ராமனுக்கு பேரிட்டால் அறியணும்.
பேரிட்டால் அறியணும்.
வளத்தாண்ட வைரவித்தாண்ட பிணிய பிறந்தாய் மலையாள கருப்பையணி பெருகொண்டாய் கீநாடு. வந்த துறைய வந்த துறைய வடக்காமுடிய வளத்தானி வல்ல நாட்டி பூங்கருப்பு என் சண்டி கருப்பையா, என் சண்டி கருப்பையா, மண்டி கருப்பையா, லாவாடி கருப்பையா, சந்தனலிங்க கருப்பையா. நீ சாவா கருக்குமல்ல, சாவா கருக்குமல்ல, சதுரகிரி மகாலிங்க மணி சாய்ந்தா பண வர கல்லுக்குமே. அந்த மதுரை நல்ல குணம், அந்த மதுரை நல்ல குண ஜமக்கடி மைதானப்பட்டு கருப்பாய் உரணி விட்டு வருது பார். ஆண்பனை பெண்பனை கல் குடித்தி நீ பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம், சின்ன கருப்பனை நீ பேரு கொண்டாய் கீநாடி.
நீ பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம், சின்ன கருப்பு புறப்பட்டாய் கீழ்நாடு.
நீ எடுத்து வச்சு கால்களுக்கு, எடுத்து வச்சு கால்களுக்கு என் கொல்லிமலை சின்ன கருப்பு நீ உனக்கு எருக்களம்பு சல்லகமா.
நீ எடுத்து வைக்கும் கால்களுக்கு, எடுத்து வைக்கும் கால்களுக்கு சின்ன கருப்பு உனக்கு எருக்களம்பு சல்லடமா.
கருப்ப மட்டும் இடு கால்களுக்கு. இந்த கொல்லிமலை சின்ன கருப்பணி வண்டி எடு கால்களுக்கு உனக்கு மாதளம்பு சல்லகமா.
வண்டி கால்களுக்கு, வண்டி கால்களுக்கு கொல்லிமலை சின்ன கருப்பு உனக்கு பிச்சி பூ சல்லடமா.
கருப்ப செடி நடு நடுங்க, சின்ன கருப்பு செடி நடு நடுங்க சென்னாய முன்ன விட்டி அந்த காடு நடு நடுங்க, இந்த கொல்லிமலை காடு நடு நடுங்க, நீ கடினாய முன்ன விட்டி கருப்பே ஓடி வருகிறாரா. இந்த கொல்லிமலை சின்ன கருப்பை இந்த மலையாள தேசத்தை விட்டு இந்த நாடு வாரி மாறி கருப்ப கச்ச வரிஞ்சு கட்டி இந்த கொல்லிமலை சின்ன கருப்பு நீ கச்ச வரைஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்க விட்டி நீ ஈட்டு இடையிலட்டி. இந்த கொல்லிமலை சின்ன கருப்பு நீ ஈட்டு இடையிலிட்டி உன் இடபடவிதோளிலிட்டி
ஈட்டு இடையிலிட்டு, ஈட்டு இடையிலிட்டு சின்ன கருப்பு இடமணிகள் தோளிலிட்டு
அங்க வந்த கையில் பிடிச்சி இந்த கொல்லிமலை சின்ன கருப்புணி வந்த கையில் பிடிச்சி உன் பட்டருவால் கையில் எடுத்தி கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி கருப்ப வரிஞ்சு கட்டி கருக்கச்ச துங்க வெட்டி கருப்பா துங்க வெட்டி துங்க வெட்டி.
வரிஞ்சி கட்டி கருப்பு வரிஞ்சி கட்டி கருகசையா சுங்கம் விட்டி கருப்பம் சுங்கம் விட்டி. வரிஞ்சி கட்டி கருப்பு வரிஞ்சி கட்டி கருங்கசையா சுங்கம் விட்டி கருப்பம் சுங்கம் விட்டி சுங்கம்.
இந்த கொல்லிமலை சின்ன கருப்பு எப்படி எப்படி எல்லாம் வருகின்றார் தெரியுமா? இந்த கொல்லிமலையை விட்டு காலை எடுத்து வச்சு வந்தா அவன் காடி நல்ல நடு நடுங்க கருப்ப நடு நடுங்க கடி நாய உன்னை விட்டி கருப்ப உன்னை விட்டி
நடுங்க அங்கே நடு நடுங்க கவிதாயே முன்னே விட்டு கருப்பே முன்னே விட்டு பரங்கே கருப்பசாமி அங்கே கருப்பசாமி படிவழகே வாராரங்கே கருப்பு வாராரங்கே வாராரங்கே.
அங்கே செடி நல்ல நடு நடுங்க கருப்ப நடு நடுங்க செடி நல்ல நடு நடுங்க கருப்ப நடு நடுங்க செஞ்சாயே உன்னை விட்டி கருப்ப உன்னை விட்டி உன்னை
நடு நடுங்க அடி நடு நடுங்க நாயை முன்னே விட்டு கருப்பன் முன்னே வந்து.
இந்த கொல்லிமலை சின்ன கருப்பை எப்படி பிறந்து இந்த மனிதர்களை எப்படி எல்லாம் வளர்ந்து இந்நாட்டு மக்களை கட்டி காக்க வேண்டும், பெண்ணுக்கு மண்ணுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று மண்ணுலகிலே நான் பிறந்த வரலாறை மக்களிடம் எடுத்து கூற வேண்டும்டா. எப்படி எல்லாம் பிறந்தே தெரியுமா? அன்றொரு நாள் 10 மாசம் என்ற ஒரு அரக்கன் கடுத்தவம் பறித்துக் கொண்டிருந்தான் மண்ணுலகிலே. அன்னவன் 12 வருஷம் 12 வருஷம் அன்னவன் என்ற சிவபெருமானை நோக்கி கடுத்தவம் பறித்து கொண்டிருந்தானாம். அப்பொழுது என் தந்தையாகப்பட்டவர் என்ன செய்தார்? அடே அடே பத்தா, தனக்கு என்ன வர வேண்டும் கேள் மகனே என்று சொல்லி அன்னவன், சுவாமி வாருங்கள், எனக்கு இந்த மண்ணுலகிலே நான் ஆசைப்பட்டேன் என்னவென்றால் 12 வருஷம் தங்களை நோக்கி தவம் இருந்தேன். எனக்கு இந்த மண்ணுலகை யாருடைய தலையில வைக்கின்றனோ அன்னவன் நீண்டு நெருப்பாக எரிஞ்சு சாம்பலாக போய்விடும். என்ன தன் யாருடைய கையில் தலையில படுகிறதோ அன்னவன் எரிஞ்சு சாம்பலாக போய்விட வேண்டுமா? அப்பேற்பட்ட வரம் வேண்டுமென்றால் இதோ தனக்கு தருகிறேன் மகனே என்று சொல்லி என் தந்தை சிவபெருமான் கேட்ட வரம் கொடுத்தார். அந்த வரத்தை பெற்ற பத்மசுரன் சுத்தி சுத்தி பார்த்தான். மண்ணுலகே யாருமே தன்படவில்லை. சுவாமி பார்த்தீர்களா, இந்த மண்ணுலகே நாங்கள் கொடுத்த வரம் அளிக்கிறதா என்று நான் சோதிச்சு பார்க்கின்ற பொழுது யாருமே இல்லை. என் எதிரே நீங்க மட்டும் தான் நிற்கின்றீர்கள். உங்க தலையில் நான் கை வைத்து பார்க்க வேண்டும் என்று தந்தை சிவபெருமான் இடத்தில் வைத்தானா? என் தந்தை சிவபெருமான் தேவையில்லாத வரத்தை கொடுத்து விட்ட மொழி தெரிகிறது என்று எண்ணி ஓடினார். ஓடிக்கொண்டிருந்தார். நம்மளுடைய உயிரை காக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டே இருந்தார். அன்னவன் விடுவதாக இல்லை, துரத்தி கொண்டே இருந்தானாம். அப்பொழுது அந்த மகாவிஷ்ணுப்பட்டவர் என்ன செய்தார்? நம்மளது வைத்த தேவையில்லாத வரத்தை கொடுத்து விட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றான். தப்பிக்க முடியாமல் அவனிடம் தப்பிக்க முடியாமல் ஓடுகிறார் ஓடுகிறார் என்று கண் கொண்டு பார்த்தாராம். பார்த்து சிறிது நேரம் கழித்ததும் அன்னவனை விளையாட்டை தொடங்க விடும். தொடங்கிவிட்ட பொழுது அன்னவர் அழகினி மோகினி பெண்ணுவம் அடிமடித்து அழகினி மோகினி பெண்ணுவமாக அந்த துரத்தி கொண்டிருந்த பெண் அந்த பத்மசுரன் என்பதாக நிற்கே அந்த பெண்ணை பார்த்த பத்மசுரன் என்ன செய்தான்? அடி பெண்ணே, உன் மீது ஆசை வந்தது என்று சொல்லி 12 வருஷம் மண்ணாய்ச்சி மனையாசை பெண்ணாசை பொருளாசை அத்தனை பற்றி உன்னை நான் அணைக்க வேண்டும் என்று சொல்ல, அடே என்னை நீ தொட வேண்டும் என்றால் உலகத்தில் எங்கேயோ அந்த தண்ணீர் இருந்தால் குளித்து விட்டு வந்துதான் என்னை தொட வேண்டும் என்று சொல்ல, ஒரு நொடியில் குளித்து வருகிறேன், சற்று அமருங்கள் என்று சொல்லி இந்த மோகினி பெண்மை அமர்த்தி விட்டு சென்றான் குளிப்பதற்காக. இந்த மண்ணிலே எங்குமே தண்ணீர் இல்லாமல் செய்து விட்டார் அந்த மகாவிஷ்ணுப்பட்டவர். அன்னவன் திரும்பி வருகின்ற வழியிலே ஒரு மாட்டுத்தடத்தில் மட்டும் சிறிதளவு தண்ணீர் கிடந்ததாம். அந்த தண்ணீரை பார்த்த பத்மாசுரன் ஓடி வந்து, அடி பெண்ணே, மண்ணுலகிலே எங்குமே தண்ணீர் இல்லை, திரும்பி வருகின்ற பொழுது ஒரு மாட்டுத்தடத்தில் மட்டும் சிறிதளவு தண்ணீர் இருக்கின்றது, அதை நான் என்ன செய்வது என்றுதான் ஓடோடி வந்துவிட்டேன் என்று சொல்லி, அடே அங்கு சென்று அந்த மாட்டுத்தடத்தில் இருக்கும் தண்ணீரை எடுத்து உன் தலையிலே வைத்தாலே நீ குளித்தது போல அர்த்தம், சென்று வா என்று சொல்லே. ஒரு நொடியில் வருகிறேன் என்று மாட்டுத்தடத்தில் இருக்கும் தண்ணீரை எடுத்து அவன் தலையில வைக்க என் தந்தை சிவபெருமானிடத்தில் வாங்கின வரமும் அந்த வடிக்கப்பட்டு நீந்து நெருப்பாக எரிந்து சாம்பலாக ஆகிவிட்டான், மண்ணோடு மண்ணாக மடிந்தவான். அன்னவனை அப்படி அழித்து விட்டு ஓடி ஒளிந்து இருந்த என் தந்தை சிவபெருமானிடத்தில் இந்த மோகினி பெண் வடிவத்திலே சென்று என் தந்தை சிவபெருமானிடத்தில் அமர, அந்த பெண்ணை பார்த்து என் தந்தை சிவபெருமான் அன்னவர் மீது மோகம் கொண்டாராம். அன்னவருடைய விந்தாகப்பட்டது தானாக வெளியேறே மண்ணுலகிலே மைத்தனுடைய விந்தாகப்பட்டது உலகத்தில் விழுந்தா உலகமே சுக்குநூறாக தெரித்துவிடும் என்று எண்ணி மண்டியிட்டு இரண்டு கையாலும் ஏந்தி பிடித்தாராம். அந்த மகாவிஷ்ணுப்பட்டவர் மண்டியிட்டு இரண்டு கையிலும் ஏந்தி பிடித்த காரணத்தால் 7 குழந்தைகளாக உருவாகி கையனார் என்றும் கையப்பன் என்றும் பெரிய கருப்பு சின்ன கருப்பு நொண்டி கருப்பு காவல் தெய்வம் கருப்பு என்று சொல்லக்கூடிய 5 கருப்புகள் உருவாகி ஆணுக்கு ஆணுக்கும் இந்த மண்ணு உலகிலே பிறந்து 7 எல்லையிலே காவல் தெய்வமாக கையனார் என்றவர் ஐயனாராகவும் கையப்பன் என்றவர் ஐயப்பன் என்றும் பெரிய கருப்பு சின்ன கருப்பு முன்னோடி கருப்பு காவல் தெய்வம் கருப்பு நொண்டி கருப்பு என்று சொல்லக்கூடிய 5 கருப்புகளும் உருவாகி இந்த மண்ணு உலகிலே 7 எல்லையிலே 7 முன்னோடி காவலனாக வாழ்ந்து வருகின்ற பொழுது என்னை சகலகல வித்தைகளும் போர் பயிற்சிகளும் மலையாள மந்திரங்களும் தந்திரங்களும் கற்றுக் கொடுத்தி, அடே மகனே சின்ன கருப்பி, கொல்லிமலையிலே நீ காவல் புரிய வேண்டும். ஏனென்றால் அந்த கொல்லிமலையில் 161 மூலிகை மருந்துகள் வாழ்ந்து வருகின்றது. அந்த மருந்துகளை கட்டி காக்க வேண்டும் என்றால் அதுக்கு நீதான் காவல்காரன் செல்ல வேண்டும் என்று சொல்ல என்னை அந்த கொல்லிமலையிலே காவல் புரிய வைத்தார். என்னுடைய காலாகப்பட்டது கொல்லிமலை எல்லையிலே மிதித்த பொழுது கொல்லிமலையை கிடுகிடு என்று நடுங்க அந்த மாஜி பெரியனாகப்பட்டவர் என்ன செய்தார்? அந்த கொல்லிமலையிலே யாரோ ஒருவன் கால் வைத்திருக்கின்றான், அடங்காதவன் கட்டிக்கடங்காத வீரனாகப்பட்டவனாக தான் இருக்க வேண்டும், யார் என்று பார்த்து வாருங்கள் என்று சொல்லி முன்னோடி காவலனாக இருந்தவன் ஓடோடி வந்து என்னிடம் வந்து யாரடா என்று கேட்க, அண்ணவனை திரும்பி பார்க்க கிடுகிடுன்னு நடுங்கி, சுவாமி, அண்ணவனிடம் கிட்ட கூட போக முடியவில்லை, அவன் நம்மளிலே வீரம் கொண்டவனாக இருக்கின்றான் என்று சொல்ல அண்ணவனை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். என்னை மாசி பெரியனிடம் சென்று தங்களை அழைத்த காரணம் என்ன என்று கேட்டேன். தாங்கள் யார், எங்கிருந்து வந்தீர்கள் என்று சொல்ல நான் என்னுடைய பிறப்பு வளர்ப்புகளை எடுத்துக் கூறினேன். அப்படியானால் இந்த மண்ணுலகிலே உனக்கு என்ன வீரம் இருக்கும் என்று சொன்னார். அந்த கொல்லிமலையில் 161 மூலிகையும் எல்லையை காட்டினே. அந்த எல்லைக்கு எல்லை காலு வைத்து எல்லையிலே இருக்கும் எத்தனை உயிரினங்கள் வாழ்ந்து வருகிறதோ அத்தனையும் காட்டினேன். அப்ப தகரியசாலி, நீ இந்த மண்ணுலகை கட்டி காக்க வேண்டுமானால் நீதான் நீதி உள்ளவன். இந்த மண்ணிலே உனக்கு என்ன வேணும் என்று கேட்டார். எனக்கு தாங்கள் வீரத்துக்கு விலை போகாமல் இந்த மண்ணுலகிலே கட்டுக்கடங்காத வீரனாக வாழ வேண்டும் என்றுதான் இந்த கொல்லிமலையில காவல் புரிகிறேன் என்று சொன்னேன். அப்படியானால் கொல்லிமலையிலே எனக்கு முன்பதாக நீ இருக்க வேண்டும். உனக்கு முன்பூசையும் எனக்கு பின்பூசையும் அன்று முதல் இன்று வரை எனக்கு அந்த கொல்லிமலையிலே கொல்லிமலை சின்னக்கருப்பன் என்று பேர் சொட்டி கொல்லிமலையிலே எனக்கு முன்பு செய்யும் ஆட்சி பெரியவனுக்கு பின்பு செய்யும் வாங்கிக் கொண்டு அன்று முதல் இன்று வரை கொல்லிமலையிலே வரும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அரட்டு வழி திருட்டு வழி ஏவல் வழி காத்து கருப்பு என்று சொல்லக்கூடியவர்கள் அத்தனைக்கும் அன்னவர்களுக்கு தீங்காத நோய்கள் இருந்தாலும் தீராத வினைகள் இருந்தாலும் என் காலடியிலே வந்து சுவாமி என்று கேட்டால் அன்னவனுக்கு நீதியை காட்டி கட்டுக்கடங்காத மலையாள மந்திரங்களும் தந்திரங்கள் வந்தாலும் கட்டுக்கடங்காத வீரனாக அன்று முதல் இன்று வரை பேரும் புகழுமாக வாழ்ந்து வருகின்ற பொழுது அன்றொரு நாள் நான் அந்த கொல்லிமலையிலே வேட்டையாடிக்கொண்டு பகல் நித்திரை செய்து கொண்டிருந்தேன். பகல் நித்திரை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது என் கனவுலே அழகான ஒரு தெய்வ பெண்ணான அதோ அந்த கோத்தாச்சி போல கோயிலகத்தால் வனத்திலே இருந்தாலும் குரல் கேட்டது. அடே பெரிய கருப்பி, அடே சின்ன கருப்பி, ஓடிவா, ஆபத்து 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 என்று கத்தினார், கதறினார். அந்த தெய்வ பெண்ணான அவளுக்கு என்ன ஆபத்து நேர்ந்து விட்டது என்று அறியவில்லை. யார் என்று பார்க்க வேண்டும். நான் ஒருவன் மட்டும் அவளை காப்பாற்றுவதை காட்டிலும் எனது அண்ணன் பெரிய கருப்பன் தெற்கே தென்மதுரையிலே அண்ணவன் என் மாமா அந்த மகாவிஷ்ணாப்பட்டவருக்கு உதவி செஞ்சது காரணத்தால் மகனே பெரிய கருப்பை தெற்கே தென்திசை செல்லப்படும் அந்த அழகர்மலை காட்டுக்கும் மதுரை தல்லாகுளத்துக்கும் சமக்கடி மைதானத்துக்கும் கட்டு காவலனாக வாழ வேண்டும். அன்று முதல் இன்று வரை எனது அண்ணன் அந்த மதுரை தல்லாகுளத்துக்கும் சமக்கடி மைதானத்துக்கும் அந்த மாடடையும் நந்தவனத்துக்கும் என் அண்ணனுடைய காவலனாக வாழ்ந்து வருகின்ற பொழுது அன்றொரு நாள் அந்த மலையாள தேசத்திலே பஞ்சம் வந்ததால் 12 18 கொள்ளையர்கள் இந்த மதுரையை நோக்கி வந்தார்களாம். மதுரையை நோக்கி அழகர்மலை காட்டை ஆராய்ஞ்சு பார்க்கின்ற பொழுது அழகர்மலை காட்டிலே பொக்கிஷங்கள் இருக்கிறது. அந்த பொக்கிஷத்தை எடுக்க வேண்டும் அந்த மலையாள மந்திரவாதிகள் 18 பேர்களும் அழகர்மலை காட்டை நோக்கி வர, எனது அண்ணனும் கூட வர, அண்ணவர்கள் செய்யும் அந்த மந்திரங்களை தந்திரங்களை பார்த்து இந்த மண்ணுலகிலே அண்ணவனை விட்டால் இந்த மண்ணுலகை அழிந்து போய்விடும் என்று சொல்லி என்னவர்களை இந்த தேசத்தை விட்டு மலையாள தேசத்துக்கு அனுப்பக்கூடாது என்று எனது அண்ணனுடைய கையில் இருக்க வீச்சருவாளில் அன்னவர்கள் தலையை அறுத்தி 18 உடல்களையும் 18 திசையில் தூக்கி எறிந்து அந்த 18 தலைகளையும் எடுத்து எறிந்து விட்டு அந்த 18 உடல்களையும் ஒன்று மேல் ஒன்று அடுக்கி அந்த 18ஆம் படி பெரிய கருப்பன் என்று பேர் சுட்டி 18 படிகளாக அமைத்தி அதிலேயே இடது காலை கீழே வைத்து வலது காலை முன்னே வைத்து அன்று முதல் இன்று வரை அழகர்மலை மெயின் வாசலிலே அண்ணனுடைய வீரமும் அண்ணனுடைய தெளிவும் அந்த வருஷம் ஒரு நாள் ஆடி 18 அன்றைக்கு என்னுடைய பேர் விளங்க வேண்டும் என்று அன்று முதல் இன்று வரை வருஷ ஒரு முறை அந்த அழகர்மலை வாசலிலே அண்ணன் கதவு ஒரு நாள் மட்டும் திறந்தே அன்று முதல் இன்று வரை அரட்டு வழி திரட்டு வழி ஏவல் வழி காத்து கருப்பை என்று சொல்லக்கூடியவர்கள் செய்வனை வஞ்சனை தாண்டுவனம் எத்தனை இருந்தாலும் எனது அண்ணன் பெரிய கருப்பனுடைய காலடியிலே போட்டி கருப்பா எத்தனை வந்தாலும் உன்னுடைய காலடியிலே போட வேண்டும், என் வீடு வாசலுக்கு வரக்கூடாது என்று அண்ணவனிடம் பேரை சொன்னால் அண்ணவன் பெரும் புகழமாக அன்று முதல் இன்று வரை பேர் சுட்டி வந்து வருகிறார். அண்ணவரையும் அழைக்க வேண்டும், இருவரும் அங்கு செல்ல வேண்டும். அந்த தெய்வ பெண்ணான உனக்கு என்ன ஆபத்து என்று பார்க்க வேண்டும். அண்ணா எங்கே இருக்கின்றாய், எப்படி எல்லாம் இருக்கின்றாய்? நீ எடுத்து வைக்கும் காடுகளுக்கு உனக்கு எருக்களமுத்தான் செல்லலாம், மண்டியிடும் காடுகளுக்கு உனக்கு மாதரம்பு செல்லடம் வெட்டி அந்த மண்ணுலகிலே வந்து வருகின்ற போது நீ எப்படி எல்லாம் வருவாய் தெரியுமா? அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து அங்கே அருகினிலே வரும் அண்ணா வரும் அண்ணா அண்ணா நட நடந்து நட நடந்து அண்ணா அருகினிலே வரும் அண்ணா வரும் அண்ணா.
நடந்து நடந்து நீதான் அருகில் வரும் மன்னா வரும் மன்னா.
அண்ணா சின்ன நட நடந்தி நட நடந்தி அண்ணா சிங்கரம வரும் அண்ணா வரும் அண்ணா.
நடந்து நடந்து அண்ணா வரும் மன்னா வரும் மன்னா.
அண்ணா கும்பிடுற சத்தமதி சத்தமதி வந்த கோவிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ.
சத்தமது சத்தமது உந்தன் கோயிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ.
அண்ணா மருந்து அழைக்கிறது அழைக்கிறது உந்தன் மகனுக்கு கேட்கலையோ கேட்கலையோ.
வந்து அழைக்கிறது அழைக்கிறது உந்தன் ஐயக்கத்துக்கு கேட்கலையோ கேட்கலையோ.
அண்ணா எங்க இருந்தாலும் ஓடோடி வர வேண்டும் அண்ணா, ஓடோடி வர வேண்டும்.